வணக்கம், G S astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம நேயர் ஒருத்தவங்க, கிளைண்ட் ஒருத்தவங்க, சூரியன் செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன்ல ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பேசுவோம், சரிங்களா? பொதுவாகவே சூரியன் செவ்வாய் சந்திரன் இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான இணைவு. அதாவது சூரியன் சந்திரன் சேர்ந்தா என்ன, அமாவாசை இல்லைங்களா? அந்த அமாவாசை சந்திரனோட யார் போய் உட்கார்றா? செவ்வாய் உட்கார்றாரு. அப்ப நம்ம ராசியில சூரியனும் செவ்வாயும் சேர்ந்த மாதிரி அர்த்தம், சரிங்களா? சந்திரன் நிற்கக்கூடிய வீடு ராசி ஆகுது இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துல செவ்வாயும் சூரியனும் இணையறாங்க. அதாவது நம்ம ராசியில இணைஞ்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். மூணு பேர் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. டிகிரி வைஸ் எவ்வளவுன்னு பார்க்கணும். சந்திரனும் சூரியனும் அமாவாசையில இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த அமாவாசை அமைப்புல இருக்கிறாங்க. இதுல செவ்வாய் போய் நடுவுல உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா அஸ்தமனம் ஆவார். சூரியனோட பதினேழு டிகிரி போகும்போதே செவ்வாய் வந்து அஸ்தமனம் ஆயிடுவார். அப்ப செவ்வாயோட காரகத்துவ ரீதியான விஷயங்கள் எல்லாம் கெடும். கணவர் கெடுறது, பிரச்சனைக்கு உள்ளாக்குறது, அதாவது இளைய சகோதரத்துக்கு பிரச்சனை உள்ளாக்குறது, பூமி சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கறதுங்கிற மாதிரி, ரத்தத்துல பிளட்ல பிரச்சனைகள் கொடுக்கறது, செவ்வாய் சார்ந்த எலும்பு பிரச்சனைகளை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய வந்து நெகட்டிவ் பலனை உள்ள கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு அவர் அஸ்தமனம் ஆயிருக்கிறதுனால. சோ இதுல குருவோ, அதாவது குரு மட்டும்தான் இதுல பார்க்கவே முடியும் இந்த இணைவை. ஏன்னா புதன் சுக்கிரனும் இந்த சூரியனை விட்டு ரெண்டு டிகிரி, அதாவது சார் ரெண்டு டிகிரிங்கிற ரெண்டு கட்டத்தை விட்டு நகண்டு எங்கேயுமே போக முடியாது அவங்களால. நாற்பத்தெட்டு டிகிரியால விலக முடியாது புதன் சுக்கிரனால. ரெண்டு பேருமே அவ்வளவு அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்க முடியும் சூரியனை விட்டு. இல்ல சூரியனோட ரொம்ப பக்கத்துல போகாம அஸ்தமனம் ஆகாம ஓரளவு அவங்களால சுபத்துவப்படுத்த முடியும் இந்த இணைவை. அமாவாசை சந்திரன் ஆல்மோஸ்ட் is இருள் சந்திரன் அவர் வந்து இல்லைங்களா? அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அவர் பங்குக்கு அவர் கெடுப்பாரு. தாயை கெடுக்கிறேன் மனசை கெடுக்கிறேன்ட்டு அவர் அந்த லக்ன பாவம், அதாவது எந்த இடத்துல உட்கார்றாங்களோ அந்த இடத்த கெடுப்பாங்க. மூணு பேரும் பாவகிரக பாவகிரகம் இல்லையா? சூரியன் ஒரு அவ சூரியன் வந்து ஒரு அரை பாவர், சந்திரன் முழுசாதங்கள இருள் சந்திரனாகி அமாவாசை சந்திரன், அப்ப அவருமே பாவகிரகம். செவ்வாய் முக்கால் பாவர். அப்ப எந்த ரீதியில ஆனா மூணு பேருமே நண்பர்கள்ங்கிற மாதிரி ஒரு அமைப்புல வர்றதுனால கொஞ்சம் அந்த பலனை குறைச்சி செய்வாங்க, அவ்வளவுதானே தவிர அந்த ஆதிபத்திய காரகத்துவ ரீதியா பிரச்சனைகளை கொடுக்கவே செய்யும். மன உளைச்சலை கொடுக்கறது. இருள் சந்திரனோட கடுமையான அந்த செவ்வாய் போய் இணையும் போது, இதே அமாவாசை சந்திரனா இல்லாம வளர்பிறை சந்திரனா இருக்கிறாருன்னா கதையே வேற, அது வந்து வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? நல்ல பலன்கள் இருக்கும். அதுவுமே சூரியனை விட்டு விலகிற தூரம் வேண்டிய, அதாவது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி தள்ளி போயிட்டாரு செவ்வாய் சூரியனை விட்டு அப்படின்னா அங்க அஸ்தமனம்லாம் ஆக மாட்டாரு. சந்திரனுமே கொஞ்சம் அந்த அமாவாசை அமைப்புல இருந்து வெளியில வர்றாரு. ஒரே இதுல இணையும் போது அமாவாசை ஏற்படும்.
வெளியில கொஞ்சம் கொஞ்சமா வளர்பிறையில அப்படியே தாண்டி வர ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு அந்த ராசி கட்டத்துக்குள்ளே வளர்பிறை ஆக ஆரம்பிக்கிற போது இன்னும் கொஞ்சம் பலன்கள் மேம்படும், கெடு பலன்கள் குறைஞ்சி நல்ல பலன்கள் இருக்கும். ஏழாம் இடத்துல எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்தாங்கன்னா கடுமையான தோஷத்தை பண்ணி விட்டுருவாங்க. ஒரு மாதிரி நல்ல அமைப்பு இல்லை. வளர்பிறை சந்திரனோட செவ்வாய் சேர்றது நல்ல விஷயம். எது பௌர்ணமி சந்திரனா இருக்குன்னா இது இந்த இணைவே கிடையாது, இது வந்து வே வேற மாதிரி செயல்படும். ஆனா முக்கூட்டுமா அப்படி ஒரு போய் இடத்துல ஒரு இடத்துல ஆஹ் சூரியன் செவ்வாய் சந்திரன் இப்படி கூடுறது நல்ல அமைப்பே இல்லை. நெருங்கி போய் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப கெடுப்பாங்க அந்த பாவகத்தை. ஸோ இதுல வந்து சுக்கிரன் பக்கத்துல போய் ரொம்ப க்ளோஸா போகாம ஓரளவு அவரால் அந்த பாவகத்தை சுபத்துவப்படுத்த முடியும். சூரியன் அஸ்தமனப்படுத்திட்டாரு சுக்கிரன் அப்படின்னா சூரியன் கொஞ்சம் சுபத்துவமாயிருவாரு. இதுல சுக்கிரன் செவ்வாயோட நெருங்கி போகும்போது அந்த அளவுக்கு அவரு கெடுபலன்களை கொடுக்கறது இல்லைன்னாலும் கூட அதீதமான காம சிந்தனையை உற்பத்தி பண்ணி விடுறது அந்த மாதிரி அவர் பண்ணி விட்டுருவாரு. அதே இது சந்திரனோட அமாவாசை சந்திரனோட போகும்போது அவர் கொஞ்சம் சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்பட்டாலும் சுக்கிரனை கெடுத்து விட்டுருவாரு அவருமே. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளே வரவே செய்யும். அதீதமான காம சிந்தனை, எப்ப பார்த்தாலுமே காமத்துல தலை ஒரு மாதிரி எண்ணங்கள் தூ ஒரு மாதிரி தூக்கலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்து விட்டுறோம் ஜாதகருக்கு. அது நிற்கக்கூடிய ஆதிபத்திய ரீதியாக நடக்கும். சரிங்களா? லக்னத்துல இருந்தாங்க ராசியில சேர்ந்து இருந்தாங்கன்னா ஜாதகருக்கே இருக்கும். சோ குருவால மட்டுமே, குருவும் சமசப்தமா பாத்திரக்கூடாது. அவர் எங்கேயாவது ஒன்பதாம் இடத்துலயோ இல்ல அஞ்சாம் இடத்துல இருந்து பார்த்தாருன்னா பெர்ஃபெக்ட். இந்த மாதிரி ஒரு ட்ரபிளே இருக்கு. தந்தையை கெடுக்கும், இல்லைன்னா அம்மாவை கெடுக்கும், மனசை கெடுக்கும், இளைய சுகத்தை கெடுக்கும், விரயம், கடுமையான ஒரு பலன்கள் நெகட்டிவ் பலனா போயிட்டே இருக்கும். அதுவும் துர்ஸ்தானத்துல போய் எங்கேயாவது மனஞ்சு எட்டாம் இடத்து பன்னெண்டுல போய் உட்காந்துட்டாங்கன்னா சுத்தமா வந்து ரொம்ப ஜாதகரை போட்டு ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பா போயிடும். மூணு பாவர்கள் சேர்ந்து முக்கூட்டு தாக்குதல் எல்லாம் போய் ஆறு எட்டு பன்னிரெண்டுலாம் உட்கார்றது கடுமையான வம்பு வழக்க உண்டு பண்ணி விட்டுறோம் ஜாதகருக்கு. ஸோ அதனால இந்த இணைவு இருக்கு அப்படின்னா குரு மட்டுமே விதி விலக்கு இருக்கு. குரு எங்கேயாவது இருந்து ஒன்பதாம் பார்வையாவோ அஞ்சாம் பார்வையாவோ இந்த இணைவை பார்க்கிறாருன்னா ஓகே, இல்லைன்னா ஒரு மாதிரி சிக்கலான அமைப்பு தான். தசா புத்தியே வரல சார், சூரிய தசையும் வராது, சந்திர தசையும் வராது, செவ்வாய் தசையும் வராதுன்னா பிரச்சனையே இல்லை. பிறக்கத்திலே குரு தசையில பிறந்திருக்கிறாரு ஜாதகர் அப்படின்னா எந்த ஒரு ட்ரபுளுமே கிடையாது. சரிங்களா? ஸோ இப்படித்தான் அந்த இது வரும். ஸோ இதை வச்சு ஒரு பயம் கொள்ள வேண்டியதில்லை. உள்ள ஜாதகத்துல விதி விலக்குகள் இருக்கும் நிறைய, அது வேற இதெல்லாம் உள்ள நம்ம பார்க்கணும். சரியா? நான் இது வந்து ஒரு பொதுவா ஒரு விஷயங்களை வச்சு சொல்லியிருக்கேன். ஜாதக ரீதியா பார்க்கும்போது பலன்கள் வித்தியாசம். சரிங்களா? சூரியன் செவ்வாய் ராசியில இருக்கும் போது என்ன பண்ணுவாரு? இது லக்னமாவும் சேர்ந்து அமைஞ்சு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மண்ட சூடுக்காரர். ஜாதகரே வந்து எதுக்கெடுத்தாலும் கான்பிடென்ட், எதுக்கெடுத்தாலும் தன்னம்பிக்கை, என்னால முடியாதது எதுவும் இல்லை, வீரவசனம், நேரடியா மூர்க்கமா தாக்குறது, எப்ப பார்த்தாலுமே செல்ஃப் கான்பிடன்ஸா ஒரு மாதிரி ரொம்ப அதீதமான செல்ஃப் கான்பிடன்ஸை உண்டு பண்ணி தேவையில்லாத சிக்கல்ல மாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும்.
எப்ப பார்த்தாலுமே வீரிய தீரிய செயல்கள்ல நான் தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் அரட்டக்கூடிய தன்மைகள் வந்துடும். ஏன்னா சூரியன் செவ்வாய் ரெண்டுமே அதிகார கிரகங்கள், போர் கிரகங்கள். மனசுங்கிற கிரகமும் கூட சேருது. யாரு? சந்திரன். மனசு எப்ப பார்த்தாலுமே என்ன ஒரு இதுல இருக்கும், யாரனாலும் அதிகாரம் பண்றது, யாரனாலும் வந்து பாருன்றது. அந்த அளவுக்கு ஜாதகருக்கு ஒரு அதீதமான மண்ட சூட்டையும் ஒரு ஓவர் கான்பிடன்ஸையும், தான் தான் பெரிய ஆளு, தனக்கீழ எல்லாருமே கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற மாதிரி ஒரு விதியை கொடுக்கவே செஞ்சிடும் அந்த இடத்துல. ஒன்லி ஆப்ஷன் குரு பாக்குறது மட்டும்தான். இல்லைன்னா ஜாதகரை ஆள் உண்டா பேவியா ஆக்கக்கூடிய அமைப்ப இந்த கிரக சூழல்கள் கொடுக்கவே செஞ்சிடும். சூரியனும் செவ்வாய் என்னங்க அதிகார கிரகங்கள். சூரியன் ஒரு எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா யாரா இருந்தாலும் வந்து பாருன்னு ஒரு தனக்கு கீழே எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய அரச கிரகம். செவ்வாய் ஒரு தளபதி கிரகம். யாரா இருந்தாலும் பேச்சுக்கு, அதாவது அடிக்கு அப்புறம் தான் பேச்சே அப்படிங்கிற மாதிரி தான் அவர். இப்ப அவங்க ரெண்டு பேரும் இணையறாங்க. எங்க ராசியில லக்னமா இருந்துச்சுன்னா ஜாதகருக்கே அந்த மாதிரி மண்டை சூடா இருக்கும். ஓவரான கான்பிடன்ஸ், எதுலையுமே எல்லாத்துலயுமே வீர செயல்களா போய் பயங்கரமான ஒரு ஒரு ஆக்ரோஷமான ஆளா ஆக்கி வச்சோம். கோபத்துல கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கட்டுக்கடங்காத கோபம் இதெல்லாம் கூட வந்துடும். இதே பௌர்ணமி சந்திரனா இருக்காருன்னா இந்த இந்த அமைப்பே வேற. இது இது அமாவாசை சந்திரனா வரும்போது அமைப்புகள் வித்தியாசப்படும். இருள் சந்திரனா வரும்போது இந்த அமைப்புகள் வந்து கண்டிப்பா டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கும். ஜாதகருக்கு அதிகமான வீரிய செயல்கள்ல எப்ப பார்த்தாலும் ஈடுபடுறது, ஜாதகரை குழப்ப நிலையில தள்ளுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கூட கொடுத்துரும். ஸோ நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்குறவங்க இன்னும் நிறைய வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்குறவங்க எல்லாருமே ஆன்லைன் தான், சரிங்களா? யாருக்குமே இப்போ ஆஃபீஸில் நேரடியாக நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறது இல்லை. ஒன்லி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் மட்டும்தான், சரியா? ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்க. சந்தேகங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, அதுக்கு நான் சந்தேகத்தை தீ தீர்த்து வைக்கிறேன். நிறைய தசாபுத்தி விவரங்கள்லாம் உட்காந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து இந்தந்த கிரகம் இப்படி இப்படி இருக்கு, இது எனக்கு இப்படி இருக்கு, இந்த இடத்துல இந்த தசை எனக்கு எப்படி பண்ணும் அப்படிலாம் கேட்டீங்கன்னா என்னால் உட்காந்து அதுல உட்காந்து டைப் பண்ணிட்டு இருக்க முடியாது. So if you want take an appointment, பலன்கள் பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் எடுங்க. ப்ரெடிக்ஷன்ஸ் பா அதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு, பாடபாடங்கள்ல டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. பலன் பார்க்கறதுக்கும் சந்தேகம் கேட்கறதுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு ஜாதகத்துல, சரிங்களா? ஜோசியத்துல. ஸோ அதனால ரெண்டும் வேற வேற. உட்காந்து ஃபுல்லாக டைம் டேட் ஆஃப் பர்த்தை போட்டு வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்படி உட்காந்து உட்காந்து போட்டு உங்க பொதுத்தளத்துல வந்து ஒருத்தவங்களோட பப்ளிக்ல வந்து ஒருத்தரோட பிரைவேட் ஸ்பேஸை வந்து ஷேர் பண்றதுங்கிறது நல்ல விஷயம் இல்லை. உங்களுக்கு வேணா அப்படி சாதாரணமா இருக்கலாம். So it's not good for a astrologer, சரிங்களா? பொதுத்தளத்துல ஏதோ ஒன்று ஒரு சில விஷயங்கள் கேட்கறோம் லைவ்ல அப்படின்னா ஓகே, முழுசா எல்லாத்தையும் போட்டு அதுல கமெண்ட் செக்ஷன்ல கேட்கறது நல்லதே இல்லை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பலன் பார்க்கணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி என்கிட்ட பாருங்க. அதெல்லாம் எப்பயுமே ரெகுலரா போய்கிட்டு இருக்கு. இது போக நம்மளோட அடிப்படை உயர்நிலை வகுப்புகள் வார வாரம் சண்டே கிளாஸ், ஜூம் கிளாஸஸ்ல போயிட்டு இருக்கு. விருப்பப்படுறவங்க அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்நேரம் நான் வந்து நம்ம சேனல்ல இன்டிமேட் பண்றேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ப பேர் கொடுத்து என்ரோல்மெண்ட் பண்ணி மாசம் மாசம் அதுக்கு எப்படின்னு படி படிச்சுக்கலாம். ஓகேங்களா?